அன்பானவர்களே, இந்த வறுமை, பசி, பட்டினி, கொள்ளை நோய் இதெல்லாம் எங்கேருந்துங்க பிறந்தது? அட காதல் எப்படிங்க பிறந்தது? இந்த காதல் யாரை கேட்டுங்க பிறக்கிறது? அப்பா அம்மா, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க யாரை கேட்டுங்க பிறந்தாங்க? அட நான் யாரை கேட்டுங்க பிறந்தேன்? இந்த உலகம், பிரபஞ்சம், காடு, மேடு, கடல், நீளம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று யாரை கேட்டுங்க பிறந்துச்சு? காற்று யாரை கேட்டு பிறந்தது? சரி, நன்மை, தீமை, அன்பு யாரைங்க கேட்டு பிறந்தது? சரி, ஓகே, எவரையும் கேட்காமல் பிறந்தது போல் எவரையும் கேட்காமல் அழியப் போகிறது. இடையில் சந்தோஷமாய் இருப்பதை விட்டு விட்டு எப்படிங்க நம்ம எதையுமே கேட்காம பிறந்தோம்? என் அப்பா என்னை கேட்டு பிறக்கல, நான் அவனை கேட்டு பிறக்கல, எல்லாமே அதுவாகவே பிறந்திருக்கிறது. காட்டில் ஒரு ரெண்டு பாப்பாவை விட்டுங்க, ஒரு ஆண் பாப்பாவையும் பெண் பாப்பாவையும், அதற்குள்ள காதல் எப்படிங்க எவனங்க சொல்லி கொடுத்தான்? அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஏன் ஒருவரை ஒருவர் சீட் பண்ணி கொண்டு ஒருத்தனை ஒருத்தனை சீட் பண்ணிக்கின்னு அடிச்சுக்கின்னு காசுக்காக பணத்துக்காக கேவலமாக அல்பத்தனமாக ரோட்டில், அதாவது லீகல் உறவு, லீகல் உறவுன்னு ஒன்று இருக்குது, அதை வளர்த்து கொள்ளாமல் இல்லீகல் உறவு, இன்னொருத்தன் பொண்டாட்டியை மேட்ரு பண்ணுறது, அந்த மாதிரி உறவையெல்லாம் வளர்த்து கொண்டு நொடிக்கு நொடி அடித்து கொண்டு ஒருத்தன் ஒருத்தன் செத்து கொண்டு வாழ்வதற்கு பேர் வாழ்க்கை அல்ல. நேற்று செத்து போச்சு, நாளைக்கு இல்லை, இன்றைக்கி ஜாலியாக இரு, ஜான் பாஸ்கர் மாதிரி, ஜான் பாஸ்கர் மாதிரி ஜாலியாக இரு, நேர்மையாக இரு, உண்மையாக இரு, கொஞ்சம் நல்ல தூக்கம், கொஞ்சம் ட்ரெஸ் போதும்.